வணக்கத்துடன் இது inba talks. இலங்கையை பொறுத்தமட்டில் ஒரு 2 மாதங்களாக வானிலையின் செயல்பாடுகள், அது வானிலையின் அறிக்கைகள் பயங்காட்டிக் கொண்டே இருக்கின்றன. திடீரென்று 2 புயல்கள் உருவாகி இருக்கிறது என்கின்ற செய்தி வந்தன. அந்த 2 புயல்களில் ஒன்று இந்தோனேசியாவை நோக்கி நகர்ந்து விட்டது என்றும், ஒரு புயல் அதாவது இலங்கையை மையப்படுத்திய ஒரு பயணத்தை எடுக்கும் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டது. அதற்கான முன்னேற்பாடுகளும் எடுக்கப்பட்டன. இந்தந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்திய களங்கள் எடுக்கப்பட்டது. கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடியவர்கள் செல்லாதீர்கள், பெரும் காற்றும் மழையும் பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, ஒரு பெரும் புயல் உருவாகி இருக்கிறது என்கின்ற செய்திகள் எல்லாம் சொல்லப்பட்டது. அதுபோல அந்த புயல் இலங்கையை தாக்குமா, இந்தியாவை தாக்குமா, அல்லது இலங்கையை தாண்டி இந்தியாவை தாக்குமா என்கின்ற பல களங்கள் பேசப்பட்டது. இந்த சூழலில் அந்த புயலுக்கு திட்வா என்று பெயர் வைத்தார்கள். அந்த புயல் இலங்கையிலே ஏற்படுத்தியிருந்த பாதிப்பு பெரும் பாதிப்பாக மாறியது. அந்த பாதிப்பிலும் மக்கள் பெரிய அழிவுகளை சந்தித்தார்கள். அதிலிருந்து மக்கள் மீண்டு வருவது என்பது பெரும் களமாக இருந்தது. எனவே 5 வருடங்கள் இலங்கை அந்த வீழ்ச்சியிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு களம் அமையும் என்பதுதான் பரவலாக பேசப்பட்டது. திட்வா புயலின் தாக்குதல்கள் ஒட்டுமொத்தமாக இலங்கையை புரட்டி போட்ட அந்த சூழலில் kandi, நுவரெலியா போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட நிலச்சரிவு, இந்த நிலச்சரிவில் பலர் நிலச்சரிவுக்குள் சிக்கக்கூடிய களங்களும் பலருடைய வீடுகள் அழியக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டது. தொடர்ச்சியாக அந்த நிலச்சரிவு தொடர்ந்து கொண்டிருந்ததால் kandi, நுவரெலியா போன்ற பகுதிகள் ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தக்கூடிய களங்களை இப்பொழுது அந்த மண் ஆராய்ச்சியாளர்கள் எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இன்று வரை அந்த பகுதிகளில் மண் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை மையப்படுத்தி தொடர்ச்சியாக அவர்கள் கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் அந்த பகுதி ஒரு அச்சத்தை கொடுக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது. அங்கு வாழக்கூடிய மக்கள் தங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய களத்தோடு தான் வாழ வேண்டும் என்கின்ற நிலைப்பாடுகள் உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. இதே சூழலில் தற்பொழுது வங்காள விரிகுடாவில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மையம் மையம் கொண்டிருக்கிறது என்றும், அது பொத்துவில் இருந்து சுமார் 400 கிலோமீட்டர் தொலைவில் அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு மையம் மையம் கொண்டிருக்கிறது என்றும், 24 மணி நேரத்திற்குள் மன்னார், காங்கேசன் துறைமுகம், திரிகோணமலை, பொத்து போன்ற பகுதிகளில் கடுமையான மழை பொழிவதற்கான ஒரு களமாக அது அமையும் என்கின்ற விடயங்களை மையப்படுத்தி வானிலை ஆய்வு மையம் தொடர்ச்சியாக இப்பொழுது செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த காற்றழுத்த தாழ்வு மையம் 24 மணி நேரத்தில் மீண்டும் அது இலங்கையை மையப்படுத்திய ஒரு நகர்வை எடுக்கும் என்கின்ற ஒரு அச்சுறுத்தல் இப்பொழுது எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கனமழை பெய்யக்கூடிய இடங்களாக கம்மான்தோட்டை, பொத்து போன்ற பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற செய்திகளை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறது வானிலை ஆய்வு மையம். தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் மிக தீவிரமாக இருக்கிறது என்று எடுத்து வைக்கிறார்கள். அப்படி கனமழை பெய்யக்கூடிய அந்த சூழலில் kandi, நுவரெலியா போன்ற பகுதிகளில் மீண்டும் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த பகுதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் அல்லது பாதுகாப்பு நடவடிக்கைகளை அவர்கள் கைக்கொள்ள வேண்டும் என்கின்ற விடயங்கள் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதுபோல கடலில் மீன்பிடிக்க செல்லக்கூடியவர்கள், கடல் ஓரமாக குடியிருக்கக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்குமே எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடலில் மீன்பிடிக்க செல்லக்கூடியவர்கள் 2 நாட்கள் கடலுக்கு சென்று மீன்பிடிக்க செல்லக்கூடிய விடயத்தை தவிர்த்துவிட வேண்டும் என்றும், கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடியவர்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு நகர்ந்து செல்ல வேண்டும் என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய செய்திகளும் மிக அழுத்தமாக பதிவிடப்பட்டிருக்கின்றது. இதனை வைத்து பார்க்கின்ற பொழுது ஜனவரி மாதம் இலங்கையில் ஒரு பெரும் அழிவை மீண்டும் கொண்டு வருவதற்கான ஒரு களமாக அது அமைந்திருக்கிறதா, அல்லது பலர் குறிப்பிட்டது போல இயற்கையின் பேரழிவுக்குள் உட்படுத்தப்பட்டிருக்கிறதா இலங்கை என்கின்ற கேள்வி இப்பொழுது எழும்பியிருக்கின்றன. இந்த சூழலில் இப்பொழுது அரசை பொறுத்தமட்டில் அரசு பாதுகாப்பு விடயங்களில் மிக தீவிரமான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கான அறிவிப்புகள் தொடர்ச்சியாக செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க முடிகின்றது. தற்பொழுது மேகமூட்டமாக இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் இன்று இரவுக்குள் மழை பெய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. உண்மையிலே இந்த ஆய்வாளர்கள், மண் ஆய்வாளர்கள் அல்லது புவி சார்ந்த ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய அந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இலங்கை இயற்கையின் பேரழிவுக்குள் சிக்கக்கூடிய ஒரு பகுதியாக மாறிவிட்டதா? தொடர்ச்சியான இயற்கை மிரட்டல்களில் இலங்கை பாதிப்புகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறதா? இதற்கான தீர்வாக எதனை மையப்படுத்தி செல்லக்கூடிய களங்கள் எடுக்கப்படும் என்கின்ற விடயங்கள் பெரும் கேள்விகளாக இருந்து கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் தொடர்ச்சியான ஒரு இயற்கை சீற்றத்தை மையப்படுத்திய ஒரு எதிர்நோக்கலோடு இலங்கையுடைய நிலைமை இருக்கிறது என்பது புறந்தள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது.
எப்படி இலங்கையை மையப்படுத்திய ஒரு அரசியல் களம், இலங்கையை மையப்படுத்திய ஒரு உலக அரசியல் மிக தொடர்ச்சியாக இலங்கைக்கான ஒரு அச்சுறுத்தலை கொடுத்து கொண்டிருக்கின்றதோ, அதுபோன்ற ஒரு அச்சுறுத்தலாக இயற்கையும் மாறி நிற்கிறது என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுவும் குறிப்பாக kandi, நுவரெலியா பகுதிகளில் இன்னும் தொடர்ச்சியாக அந்த மண்ணுடைய அந்த மூமெண்ட், அதாவது நகர்வுகள் இருந்து கொண்டிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த நகர்வுகள் ஒரு நிலையான தன்மையை இன்னும் அடையவில்லை என்றும், நிலையான தன்மையை அடையாத பட்சத்தில் நிலச்சரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதை மையப்படுத்திய செய்திகளும் தொடர்ச்சியாக உறுதிப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றன. அப்படி என்றால் இந்த மழை பெய்யக்கூடிய சூழலில் இந்த பகுதிகள் பெரும் பாதிப்பை அடையக்கூடிய ஒரு நிலைமையை எட்டுமா என்று வானிலை ஆய்வாளர்களிடம் நாம் கேள்விகளை வைத்த பொழுது, அவர்களை பொறுத்த மட்டில் மழையின் வீரியத்தை பொறுத்து இந்த இடங்கள் எப்படி பாதிப்புகளை அடையும் என்று சொல்ல முடியும். ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் இந்த இரண்டு இடங்களையும் நிலச்சரிவுகளை வருவதற்கான வாய்ப்புகள் உள்ள பகுதியாக இருக்கக்கூடிய காரணத்தினால்தான் அரசு மீண்டும் மீண்டும் இந்த பகுதிகளுக்கு தனி கவனம் செலுத்தி அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கான பாதுகாப்பு விடயத்தை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்கின்ற விடயத்தை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். பலர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள், குட்டித்தீவு, ராவணத்தீவு ஒரு பெரும் பாதிப்பை அடையும் என்கின்ற விடயங்களை மையப்படுத்தி அவர்கள் பலர் காணொலிகளையும் தங்களுடைய செய்திகளாகவும் பதிவிட்டு கொண்டு இருக்கக்கூடிய செய்திகளை கடந்த வருடத்திலிருந்து நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் டிசம்பர் மாதம் புயல் அடித்தவுடன் அனைவருமே நாங்கள் சொன்னதுதான் சரி என்கின்ற களத்திற்குள் அவர்கள் வந்து கருத்துக்களை பதிவிட செய்தார்கள். ஆனால் அவர்கள் குறிப்பிட்டது போல பெரிய அழிவு ஒன்றும் ஏற்படாவிட்டால் கூட அழிவு ஏற்பட்டது என்பது நிஜம். தற்பொழுது மீண்டும் இலங்கையை மிரட்டக்கூடிய களங்களை இயற்கை எடுத்திருக்கிறது என்பது பெரும் பாதிப்பிற்கான ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் நிஜம். காத்திருப்போம், இயற்கையின் அந்த அறிவிப்புகள் உண்மையா நடைபெறப் போகின்றதா அல்லது இலங்கையை இயற்கை காப்பாற்றுமா என்பதை காத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கிறது. நன்றியுடன் இன்பா.